இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
பொல்லாதவன் படத்தில் தனுஷோட அம்மா கதாபாத்திரத்துக்கு தான் முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும், அதுக்கப்புறம் நான் அதில் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால வில்லனுக்கு மனைவியாக நடிக்க வாய்ப்பு கொடுத்ததாகவும் நடிகை அஞ்சு சொல்லியிருக்காங்க. தனுஷோட பொல்லாதவன் படத்தில் அவங்களோட அம்மாவா நடிக்க முதல்ல வாய்ப்பு வந்ததை நடிகை அஞ்சு பிரபல யூடியூப் சேனல் பேட்டியில் பகிர்ந்திருக்காங்க. அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க தனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னதும் தனுஷுக்கும் தனக்கும் பெரிய வயசு வித்தியாசம் இல்லை அப்படின்றதுனால அம்மாவா நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை மறுத்திருக்காங்க. பேபி அஞ்சு குழந்தை நட்சத்திரமா தொடங்கி பல படங்கள்ல ஹீரோயின் மற்றும் துணை கதாபாத்திரங்களை நடிச்சிருக்காங்க. 1979ஆம் ஆண்டு வெளியான உதிரிப்பூக்கள் திரைப்படம் மூலமா குழந்தை நட்சத்திரமா திரையுலகில் அறிமுகமானவங்க பேபி அஞ்சு. மலையாளம், தெலுங்கு, தமிழ், கன்னடம் போன்ற பல மொழிகள்ல நடிச்சிருக்காங்க. உதிரிப்பூக்கள் தவிர அச்சமில்லை அச்சமில்லை, அன்புள்ள ரஜினிகாந்த், ராஜாதி ராஜா போன்ற வெற்றி படங்கள்ல நடிச்சிருக்காங்க. பேபி அஞ்சு அந்த காலகட்டத்தில் ரொம்பவே பிரபலமான குழந்தை நட்சத்திரங்கள்ல ஒருத்தவங்க. 2007ஆம் ஆண்டு வெற்றிமாறன் இயக்கத்துல வெளியான பொல்லாதவன் திரைப்படத்துல பேபி அஞ்சு வில்லனோட மனைவியா நடிச்சிருப்பாங்க. அந்த கதாபாத்திரம் தனக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னுலாம் ஒரு சுவாரஸ்யமான தகவல்களை பகிர்ந்திருக்காங்க. பொல்லாதவன் படத்துல தனுஷோட அம்மாவா நடிக்க தனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னதும் தனுஷுக்கும் தனக்கும் பெரிய வயசு வித்தியாசம் இல்லை அப்படின்றதுனால அம்மாவா நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பை மறுத்திருக்காங்க. இதுக்கு அப்புறம் தான் வில்லன் கதாபாத்திரத்துல நடிச்ச கிஷோரோட மனைவியா நடிக்க அஞ்சுவுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. பொல்லாதவன் படத்துல கிடைச்ச 2 வாய்ப்புகள்ல கிஷோரோட மனைவியா நடிக்கிற கதாபாத்திரத்தை அவங்க விரும்பி ஏத்துக்கிட்டு இருக்காங்க. பொல்லாதவன் படத்துல தனக்கு தனுஷோட அம்மா இல்லைன்னா கிஷோரோட மனைவியா நடிக்க வாய்ப்பு கிடைச்சதுனாலதான் அதை தேர்ந்தெடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. தனுஷுக்கும் எனக்கும் நிறைய வயசு வித்தியாசங்கள் எல்லாம் கிடையாது, அதனால தான் நான் அந்த அம்மா கேரக்டரை எடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா கேரக்டர் பானுபிரியாவுக்கும் எனக்கு வில்லனோட மனைவி கதாபாத்திரம் கிடைச்சதாகவும் சொல்லியிருக்காங்க. நான் வெள்ளையா இருக்கிறதுனால அந்த கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரி மேக்கப் போடும்படி சரி வராததுனால அப்படியே நடிக்கட்டும் அப்படின்னு இயக்குனர் வெற்றிமாறன் சொன்னதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. எனக்கான ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் கூட கேரவன் போகாம ஷூட்டிங் நடக்கிற இடத்துல அமர்ந்து அங்க இருக்கிற பெண்கள் எப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னும் கத்துக்கிட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கடினமா இருந்தாலும் அங்க இருக்கிறவங்க உற்சாகத்தினால நடிச்சதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.